என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்றைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்றைக்கி ஒரு vlog மாதிரி பார்க்கலாம். நிறைய விதமான கான்செப்டை வந்து இதுக்குள்ளே ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் நான் என்னென்ன விஷயங்களெல்லாம் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நல்லாவே புரியும். ஃபஸ்ட்டு வந்து MyV three Ads-ல இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இப்போவுமேவும் ஐடி போட சொல்லி கேட்டுட்டும் இருக்கிறீங்க. அதே மாதிரி நான் வந்து நிறைய பேருக்கு ஐடி போட்டு கொடுத்துருக்குறேன். நான் வந்து ஐடி போட்டு கொடுக்கறதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கு மேலே நீங்கள் அமௌண்ட் போடணும் அப்படின்னா உங்களோட ஓன் ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இஷ்டம் இல்லாததுனால தான் நான் வந்து அப்கிரேட் வந்து பண்ணலை. என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, எவ்வளோ அமௌண்ட் போட்டோம் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வந்து ஒவ்வொரு மாதமும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக லாஸ்ட் இயர் வந்து நான் இதுக்கான வீடியோஸ் கொடுத்துருக்குறேன் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ அதே தான், அதே காரணத்துக்காக தான் இங்கே பிரச்சனையுமேவும் வெடிச்சிருக்கு. எதை வச்சு எங்கேருந்து இவங்க வந்து அமௌண்ட் கொடுக்குறாங்க, இது ஒரு எம்எல்எம் ஸ்கீம் மாதிரி தானே, இவங்களால எப்படி அமௌண்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நான் ஜாயின் பண்ணுற டயத்தில் டேரெக்டாகவே நான் வந்து பிஎம்ஐ தான் ஜாயின் பண்ணேன். ஐடி போட்ட உடனேயும் பிஎம் ஐடிக்கு வந்து நான் அப்கிரேட் பண்ணிட்டேன். முந்நூற்றி அறுபது ரூபா கொடுத்து ஃபேஸ் கேர் பேக் வாங்கினேன். நான் போட்ட அமௌண்ட்டை விட மூணு மடங்கு நாலு மடங்கு நான் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எடுத்துட்டேன். ஸோ எனக்கு வந்து எந்தவித லாஸுமே கிடையாது. இனியும் தொடர்ந்துச்சு அப்படின்னா நான் தொடர்ந்து பண்ணுவேன், தொடரல அப்படின்னா எனக்கு ஒரு பாதிப்பும் வந்து இதில் கிடையாது. பெருசாக இன்வெஸ்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக நான் வந்து சொல்கிறேன். இதனால தான் ஆன்லைன் ஆப் வந்து நம்பாதீங்க. எந்த அளவு நம்மளோட நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை வந்து அவங்க ஈஸியாக எடுத்துகிட்டு போகிற வழியை வந்து நம்மளே ஏற்படுத்தி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல வந்து பேசியிருக்கிறேன். உங்களுக்கே தெரியும், சின்னதாக வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமே, ஏன் நீங்கள் யாரோ ஒருத்தங்களுக்காக ஃபோனை மட்டுமே யூஸ் பண்ணி நீங்கள் ஏன் அவங்களுக்காக ஒர்க் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய இடத்துல உங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருந்த விஷயங்கள் தான் இன்னைக்கு இது இவ்வளோ பெரிய விஷயமா பேசப்பட்டுட்டு இருக்கு. இதை பேசாத நல்ல பிரபலமான யூடியூபர்ஸ் கூட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்றத நீங்களே டீட்டெயிலாக போய் தெரிஞ்சுக்கோங்க. இப்போவும் ஐடி போட்டு கொடுங்க, ஐடி போட்டு கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டதுனால தான் இப்போ நான் இதை வந்து இந்த இடத்துல எடுத்துகிட்டு வந்து பேசுகிறேன். இதுக்கப்புறமும் உங்களுக்கு ஐடி போடணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா எனக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நான் ஐடி போட்டு கொடுக்குறதுல வேணால் போட்டு கொடுக்குறேன். ஆனால் அமௌண்ட் போடுறது போடாதது உங்களோட ஓன் இஷ்டம். வந்து போடாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த அமௌண்ட்டை நீங்கள் ஏதோ ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பல மடங்கு ப்ராஃபிட்டை வந்து எடுத்து கொடுக்கும். இந்த பிஸ்னஸோட கான்செப்ட் அவங்களோட பிஸ்னஸில் நம்ம அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட்டாக யூஸ் பண்ணி அதில் லாபத்தை எடுத்து நம்மளுக்கு கொடுக்கறதா தான் அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பேசிட்டும் இருக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், டீட்டெயிலாக நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் அப்படின்றது கிடையாது. எதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலுமே நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து முதலீடு பண்ண ஆரம்பிக்கணும். என்னோட நைட் டைம் ரொட்டீனை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். மைக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, எப்போ வந்து அது சரியாகும் அப்படின்றது தெரியலை. இல்லைன்னா நியூ மைக்கு தான் ஆர்டர் பண்ணி வாங்கணும். அது வரைக்கும் வாய்ஸ் கொஞ்சம் இறையிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஊர்லேருந்து வந்த அன்னைக்கு நைட் ரொட்டீனை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மார்னிங் வந்த உடனேயும் பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டியது இருந்துச்சு. அதனால் மாவு வந்து கொஞ்சம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தான் போயிருந்தேன். அதை தான் காலையில் வந்து பாப்பாவுக்கு தோசை ஊற்றி கொடுத்து அனுப்பினேன். அதில் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்ததை நைட்டுக்கு வந்து தோசை பண்ணிவிட்டு இருக்கிற மாவில் தோசை பண்ணிவிட்டு பேலன்ஸ் கொஞ்சம் கோதுமை மாவு கரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி மாவு வந்து ரெண்டு கரைச்சி வச்சாச்சு. ஒன் வீக் கழிச்சு இப்போ தான் ஊர்லேருந்து வந்ததுனால வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாளை வந்து சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன இருக்குது இல்லை அப்படின்றத பார்த்துட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நான் எப்போவுமே டூ ருபீஸ் ப்ரூ பாக்கெட் தான் யூஸ் பண்ணுவேன், அது உங்களுக்கு தெரியும் இல்லையா. அதில் வந்து ஒரு அஞ்சு மட்டும் வாங்கிட்டு வந்தேன். சன்ரைஸ் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு பேக் வாங்கினேன். டோட்டலாக ப்ரூக்கு வந்து ஒரு டென் ருபீஸ் ஆச்சு. டொமேட்டோ ஒரு கிலோ, பல்லாரி ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் பால் வந்து இன்னும் போட சொல்லலை, அஞ்சாவது இதுலேருந்து போட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி டெய்லியுமே இப்போ நான் வாங்கிட்டு தான் இருக்கிறேன். கொஞ்சம் பச்சை மிளகாவும் இல்லை, அது ஒரு நூறு கிராம் வாங்கிட்டு முட்டை வந்து ஒரு எட்டு முட்டை மட்டும் வாங்கிட்டு வந்தேன். டோட்டலாக நூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா வந்து அன்றைக்கி செலவாச்சு. அதான் என்னோடய செலவுக்கான எக்ஸ்பென்சஸை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ அப்படியேவும் எப்படி இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறேன் அப்படின்றதையும் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிடுறேன். பச்சை மிளகாய் நான் சொன்னேன் இல்லையா, காமெல்லாம் கிள்ளிட்டு இந்த டப்பாவில் பாருங்கள் ஹோல் இருக்குது. இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா பச்சை மிளகாய் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அழுகாமல் இருக்கும், காய மட்டும்தான் செய்யும். கருவேப்பிலையை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது ஊருக்கு போக முன்னாடி ஒரு இருபது நாள் இருக்கும் இதை ஸ்டோர் பண்ணி. ஆனால் இதை நீங்கள் பாக்ஸ் உள்ள டப்பாவில் போட்டு ஏர் க்ளோஸ் ஆகிற மாதிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா மேலே வந்து அப்படியே தண்ணி ஸ்டோர் ஆகிருக்கும். அதே மாதிரி அடியில் ஃபுல்லு வடிஞ்சிருக்கும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி ஆயிருந்திருக்கும். ஆனால் நான் வந்து ஹோல் உள்ள பாக்ஸ், இதுக்காக தான் நான் வந்து நிறைய வீடியோஸில் நான் உங்ககிட்ட வந்து ஸ்டோ சொ சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். வெஜிடபிளை வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஹோல் உள்ள பாக்ஸை வந்து யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, எது வந்து மலை பிரதேசத்தில் விளையுமோ அதை மட்டும் டப்பா வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பேன். பேலன்ஸ் எல்லாத்தையுமேவும் இந்த மாதிரி ஹோல் உள்ள டப்பாவில் தான் போட்டு வச்சுருப்பேன். தேங்காய் பாருங்கள் அப்படியே இருக்குது. இதே இது நீங்கள் டப்பா க்ளோஸில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து மஞ்சள் கலரில் ஃபார்ம் ஆன மாதிரி இருந்திருக்கும். நீங்கள் ஸ்டோர் பண்ணி அது வீணாக போகிற அந்த ஸ்டேஜில் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ என்னால் எல்லாத்தையுமேவும் யூஸ் பண்ண முடியும். கொஞ்சம் முட்டைக்கோஸ் பேலன்ஸாக இருக்குது, முள்ளங்கி கூட கொஞ்சம் இருக்குது. ஆனால் இந்த இதெல்லாம் எப்படி எந்த விதமான டப்பாவில் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்றதையும் பாருங்கள். டொமேட்டோ வந்து கீழே உள்ள பேஸ்கெட்டில் தான் எப்போவுமே வைப்பேன், வெளியில் நான் வைக்க மாட்டேன். ஊரில் இருந்து சின்ன வெங்காயம் வந்து ரெண்டரை கிலோ நூறுரூபா அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் அம்மா கிட்ட கொடுத்துட்டு பேலன்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே வந்து சின்ன வெங்காயம் கிடைக்காது, அதனால் எப்போல்லாம் ஊருக்கு போகிறேனோ அப்போ வந்து சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறமா ரேஷனில் வந்து சுகர், துவரம்பருப்பு, பொரிகடலை, பாம் ஆயில் இது எல்லாமேவும் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. அப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ், இது மட்டும் தான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் வெள்ளைப்பூடு சொல்ல மறந்துட்டேன். கால் கில் கிலோ வந்து வெள்ளைப்பூடு எடுத்துகிட்டு வந்தேன். வாரத்துக்கு ஒரு தடவையாவது வெள்ளைப்பூடு குழம்பு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எந்தெந்த குழம்புலலாம் நீங்கள் மிளகு சீரகத்தை அதிகமாக வச்சு ஆட் பண்ணி சமைக்க ஆரம்பிக்கீங்களோ நம்மளுக்கு சளி அந்த பிரச்சனையில் வந்து ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். எனக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு கோல்டாக இருக்கிற டயத்தில் வந்து அதிகமாக இந்த மிளகு சீரக குழம்பு தான் நான் வந்து மேக்ஸிமம் ப்ரிப்பேர் பண்ணுவேன். வீட்டுக்கு வந்து கூழ் சட்னி தான் பண்ண போகிறேன். அதோட ப்ரிப்ரேஷன் தான் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அப்புறம் நான் வந்து கேசி ஹெர்பல் இவங்க கிட்ட இருந்து நான் வந்து சோப்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆர்டர் பண்ணேன். அதையுமே உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். டிஸ்கிரிப்ஷன்லையும் ஸ்க்ரீன்லையும் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஆர்டர் பண்ணுங்கள். ரொம்பவும் பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுப்பாங்க. என்ன விதமான சோப்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா கோட் மில்க் சோப் பண்ணுறாங்க. கோட் மில்க்லேயே சார்கோல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா கோகோனட் ஆயில் சோப்பு, கோகோனட் ஆயிலில் நலங்கு மாவு சோப்பு, நாலு வெரைட்டியாக சோப் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து இப்போ தான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். யூஸ் பண்ணி கொஞ்ச நாளுக்கு அப்புறமா இந்த ஹேர் ஆயிலை பற்றின ரிவ்யூ வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். சோப் வந்து யூஸ் பண்ணும்போதேவும் அதோட ஃபீல் வந்து நல்லாவே தெரியுது. தம்பிக்கு வந்து கோட் மில்க் சோப் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவன் thank you அத்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம different type of business ideas இப்போ ட்ரெண்டிங்கில் என்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? இதில் இவங்களேவும் ரிட்டன் கிஃப்ட் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. நீங்கள் யாராச்சும் ஏதாவது ஃபங்க்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இவங்க கிட்ட சோப்பு, கேண்டில், அதுக்கப்புறம் ஒரு குட்டி சாக்லேட், இந்த மூணு இதுவும் வச்சு காம்போ பேக் மாதிரி வந்து ரிட்டன் கிஃப்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுவாங்க. மினிமம் பட்ஜெட்டில் உங்களுக்கு உங்களோட ஆர்டர்ஸை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணி கொடுப்பாங்க. இவங்களோட சோப் பார் எல்லாமேவும் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸில் ஸ்டார்ட் ஆகுது. ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம் எல்லாமேவும் ஸ்டார்டிங் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரிட்டன் கிஃப்ட் நீங்கள் ஆர்டர் கொடுக்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் டேஸ் இல்லை ஒன் வீக் முன்னாடி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இவங்க ஆர்டர் எடுத்து பண்ணி கொடுக்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கேட்ட நேரத்தில் வந்து இவங்களால பண்ணி கொடுக்க முடியும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் நம்மளில் ஒருத்தங்க இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து பண்ண ஆரம்பிக்கும் போது நம்ம அவங்கள மோட்டிவேஷன் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் வேறு யார் பண்ண போகிறாங்க? உங்களுக்கும் இந்த மாதிரியான சோப் ட்ரை பண்ணணும் அப்படின்ற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். சட்னி வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னா கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டீங்க அப்படின்னாலேவும் சட்னி வந்து ரொம்ப நிறையா வரும். ஏன்னா கடலைப்பருப்பு வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அதை அப்சர்வ் பண்ணி அது வந்து கொல கொலப்பாக வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் தானே. அப்புறம் ஒரே ஒரு வெள்ளைப்பூடு, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஊற வச்சிருக்கிறேன். ஏன்னா கடலைப்பருப்பு அப்படியே வந்து அரைச்சோம் அப்படின்னா அரைகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். மட்டும் இல்லாமல் அது வலுவலுன்னு அரையாது. வலுவலுன்னு அரைஞ்சிச்சு அப்படின்னா சட்னி வந்து ரொம்ப சாஸ் மாதிரி அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்துடும். நான் வந்து என்னோடய ரெண்டு குழந்தைங்களுக்குமேவும் இது வந்து சாஸ் சட்னி, ஒயிட் சாஸ் அப்படின்னு சொல்லி தான் அவங்களுக்கு கொடுப்பேன். அதனால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கடலைப்பருப்பை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகா, இல்லை உங்களுக்கு இதை விட காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தேங்காய், உப்பு, இது மட்டும்தான் இந்த சட்னிக்கு தேவையானது. அதுக்கப்புறமா தாளிச்சிட்டு இந்த சட்னி வந்து நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுட்டு மிக்சியில் உள்ளதை அப்படியே ஊற்றி கொதிக்க விட போகிறோம். நல்லா பபிள்ஸ் வந்ததுக்கப்புறமா இறக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட கூழ் சட்னி ரெடி ஆயிரும். இந்த சட்னி ரெடி ஆகிட்டு இருக்கிற நேரத்துலையேவும் நான் வந்து தோசையும் சுட்டு ரெடி பண்ணிட்டேன். இப்போது என்னோடய குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கொடுத்துர்லாம். இப்போது கொஞ்ச நாளாக தான் தம்பியை வந்து அவனாக சாப்பிட வச்சு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஆனால் அவன் வந்து பண்ணவே மாட்டேங்கிறான். ஆனால் பாப்பா வந்து சீக்கிரமே பழகிட்டா. அவள் சாப்பிட்றது அவளாக தனியாக அவளை பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால மேக்ஸிமம் என்னோடய பாப்பா வந்து தம்பியை நல்லாவே கேர் பண்ணிக்குவாள். எப்போவுமே சொல்லுவாங்க தானே, ஃபஸ்ட்டு குழந்தைங்க தான் செகண்ட் குழந்தைங்கள வந்து நல்லா கேர் பண்ணி பார்த்துக்குவாங்க, அவங்க தான் அவங்களோட ரெண்டாவது அம்மா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அதே விதமான பொறுப்பு வந்து என்னோடய பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சண்டை வர்ற நேரத்தில் சண்டையும் வரும், கொஞ்சிக்கிற நேரத்தில் கொஞ்சிக்கவும் செஞ்சுக்குவாங்க. நம்ம இருந்தோம் அப்படின்னா தான் சண்டை போட்டுட்டு ரொம்ப என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வந்தாங்க அப்படின்னா, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன வேணாலும் பேசிக்கோங்க, அடிச்சுக்கோங்க, பிடிச்சிக்கோங்க, என்கிட்ட வந்து சொல்லக்கூடாது இப்படின்னு நான் ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான் அவங்களுக்கு கொடுப்பேன். நம்ம அதில் இன்வால்வ் ஆனோம் அப்படின்னா நம்ம ஒருத்தங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ண முடியும். ரெண்டு பேருமேவும் அந்த நேரத்தில் வந்து அம்மா அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற பார்ஷியாலிட்டி கூட வர ஆரம்பிக்கும் இல்லையா? அதனால் நான் வந்து இடையில போகவே மாட்டேன். பாருங்க, தனியாக போய் உட்காந்துருக்கிறான் பார்த்தீங்களா? அம்மா நீங்கள் ஊட்டினா தான் நான் சாப்பிடுவேன், இல்லை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் அக்கா பக்கத்தில் போங்க, அக்கா உங்களுக்கு ஊட்டுவாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அக்கா பக்கத்தில் போய் உட்காந்து இப்போ அவங்க அக்காவும் ஊட்டி விட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நான் வந்து சு தோசை சுட்டு முடிச்சிட்டேன் அப்படின்னா நான் போய் அவனுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். நான் வர்ற வரைக்கும் சாப்பிட்றா அப்படின்னு சொன்னதுக்கு கூட என்ன பண்ணுறான் அப்படின்றது பாருங்கள். செல்லம் ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும் அவனுக்கு. இதுக்கான சேமிப்பை ஷார்ட்ஸில் போஸ்ட் பண்ண.